பழனியில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாவட்ட அலுவலக திறப்பு விழா. தமிழக அளவில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் என்கிற மனித உரிமை அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பழனியில் மனித உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாவட்ட அளவிலான புதிய அலுவலகம் திறக்கப்பட்டது. அமைப்பின் மாநில தலைவர் பாலசுப்ரமணியம், வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாவட்ட தலைவர் JP Saravanan ஆகியோர் அலுவலகத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். இதில் திண்டுக்கல் மண்டல தலைவர் பாலசுப்ரமணி, பிரபல பல் மருத்துவர் விமல்குமார், கந்தவிலாஸ் உரிமையாளர் பாஸ்கரன், மாவட்ட செயலாளர் ரமேஷ், மாரிமுத்து உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.